Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 23.07.2024 செவ்வாய்க்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். எல்லோருமே நினைக்கின்றார்கள், ஆசைப்படுகின்றார்கள், இதை பெற வேண்டும், அதை அடைய வேண்டும் என்று. அதற்காக செயலிலும் இறங்குகின்றார்கள். எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தபடி எல்லாம் நடக்கின்றதா? இல்லை, ஒரு சிலருக்கு மட்டும்தான் நடக்கிறது. அவர்களை யோகசாலிகள் என்கின்றோம் நாம். எப்படிப்பட்டவர்களுக்கு அந்த யோகம் அமையும்? சாஸ்திரம் சொல்லுகின்றது ஒரு சூத்திரத்தை. அந்த சூத்திரத்தை பார்ப்போம். 1 4 7 10 கேந்திரங்கள், 4 7 10 கேந்திரங்கள், 5 9 திரிகோணங்கள். இந்த ஒன்றாம் இடம் லக்கணம் இங்கும் இருக்கும் அங்கும் இருக்கும். ஆக 1 4 7 10 இந்த இடங்களில் 5க்கு உடையவனும் 3க்கு உடையவனும் இருக்க, சுபர்கள் மட்டும் அவர்களை பார்க்க வேண்டும், அசுபர்கள் பார்க்கக்கூடாது. அந்த கிரகம் 5க்கு 3க்கு உடைய அந்த கிரகங்கள் 10க்குடையவனால் பார்க்கப்பட வேண்டும். இப்படி இருந்தால் அவன் நினைத்ததை நினைத்தபடி முடித்து காட்டுவான். இப்பொழுது ஒரு விளக்கம் பார்ப்போம். கேந்திரங்கள் திரிகோணங்கள் என்று இரண்டு உண்டு. 4 7 10 ஒன்றையும் சேர்க்க வேண்டும், லக்கணத்தையும் சேர்க்க வேண்டும், திரிகோணத்துக்கும் சேர்க்க வேண்டும், கேந்திரத்திற்கும் சேர்க்க வேண்டும். ஆக 1 4 7 10 இந்த இடங்கள் கேந்திரங்கள். கேந்திரங்களின் தன்மை என்ன? உழைப்பு ஊதியம், செயல் வெற்றி. ஏதேனும் ஒரு காரியத்தை செய்து வெற்றிகரமாக செய்து அதனால் வருகின்ற லாபத்தை அனுபவிப்பது, இது கேந்திரத்தினுடைய வேலை. திருமால் சாணம் என்று சாஸ்திரம் சொல்லும். திரிகோணம் 5 9.
கேந்திரம் கொஞ்சம் கொஞ்சமாய் உழைத்து படிப்படியாய் முன்னேறி உச்சகட்ட பலனை அடையும் கோடீஸ்வரன் வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணத்திற்கு திரிகோணம் பிறப்பிலேயே அரசன் கோடீஸ்வரன். இதுதான் வித்தியாசம் கேந்திரத்திற்கும் திரிகோணத்திற்கும். உழைத்து முன்னேறுவான் கேந்திரத்தான், பிறப்பிலேயே கோடீஸ்வரன் திரிகோணத்தான். இந்த ஒரு வித்தியாசத்தை மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். 1, 4, 7, 10 இந்த இடங்களில் 5 குடையவனும் 3க்கு உடையவனும் இருக்க, அவர்களை சுபர்கள் பார்க்க, 10 குடையவனும் பார்க்க, நினைத்ததை நினைத்தபடி நடத்தி முடிப்பான். 5 பூர்வ புண்ணிய ஸ்தானம், 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், 10ஆம் இடம் கர்மஸ்தானம், நாம் செய்யும் செயல்கள். ஆக இது போன்ற ஒரு அமைப்பு இருக்கும் என்று சொன்னால் எடுத்த காரியத்தை சிறப்பாக அவன் முடித்து காட்டுவான். அன்பர்களே, இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு நூதன வழியை கடைபிடித்து எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதல் பாதி வரவேற்பு, உங்களுக்கு வரவேற்பு கிடைக்கும். மறுபாதி உங்கள் மீது செலவீனங்கள் சுமத்தப்படும். நீங்கள் ஏதேனும் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் மதியத்திற்குள் முடித்து விடுங்கள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். காலையிலிருந்து மதியம் வரை தொட்டதெல்லாம் நஷ்டம் நஷ்டம் நஷ்டம். மதியத்திற்கு பிறகு தொட்டதெல்லாம் லாபம் லாபம் லாபம். கடகராசி அன்பர்களே, போற்றப்படும் நாள் இந்த நாள். உங்களை அலுவலகத்திலோ அல்லது வெளியில் எந்த இடத்திலோ நீங்கள் செய்த வெற்றிகரமான ஒரு நற்செயலால் போற்றப்படுவீர்கள், பாராட்டப்படுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, கவனமுடன் இருந்து செயல்பட்டு எடுத்த செயலை, அந்த செயல் சாதாரண செயல் அல்ல, கஷ்டமான ஒரு செயல். அந்த செயலில் வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. இந்த நாள் நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்தும் நாள். கன்னிராசி அன்பர்களே, ஒரு காரியத்தை செய்ய போகும் முன் அதனால் ஏற்படும் லாப நட்டங்களை செய்ய முடியுமா என்பதை இவற்றையெல்லாம் பரிசீலிக்க வேண்டும். அப்படி ஒரு பரிசீலனையை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்று சொல்வார்கள். அந்த சிறப்பினை இன்று நீங்கள் பெறுவீர்கள் உங்கள் திறமையை காட்டி. விருச்சக ராசி அன்பர்களே, விடவே மாட்டேன் என்கிறது என்று சொல்லத்தக்க வகையில் சில நாட்களாக ஒரு கஷ்டம் உங்களை வற்புறுத்தி கொண்டு வந்தது. அதை நீக்க பெருமுயற்சி செய்தீர்கள். அந்த முயற்சி இன்று பலன் கொடுக்கிறது. கஷ்டம் அகலும். தனுசு ராசி அன்பர்களே, தீர்க்க தரிசன பார்வை இன்று உங்கள் பார்வை. அந்த பார்வையை அடிப்படையாக வைத்து பேசி புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நீங்கள் விரும்பிய வருவாயை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, முதலிடம் பெறும் நாள். பலர் மத்தியில் ஒரு துறையில் நீங்கள் முதலிடம் பெறுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, தொலைநோக்கு பார்வையோடு இன்றைய தினம் உங்களது செயல்பாடுகள் அனைத்தும் இருக்கும். அந்த செயல்பாடுகள் அனைத்தும் நன்மையை செய்யும்.
மீனராசி அன்பர்களே, லாபம் உண்டு. பேச்சாலும் திறமையான பேச்சாலும் ஒழுக்கமான நடத்தையாலும் இது கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.